நாங்கள் ஊழியத்தில் எத்தனையோ பேரை பார்ப்போம். நான் ரெண்டு பேர் பார்த்தபோது எனக்கு அப்படியே தேவனுடைய பிரசன்னம், பிரகாசம் முகத்தில் தெரிந்தது. ஒருவர் அந்த ரிச்சர்ட் உம்ப்ராண்ட் என்பவர். உங்களுக்கு தெரியும், பல்கேரியா, ருமேனியா போன்ற தேசங்களில் ஒரு காலத்தில் ஒரு இருண்ட காலங்கள் வந்த போது கர்த்தருக்காக சித்திரவதை அனுபவித்தவர். இந்த செவத்தில் ஓட்டை போடுற ட்ரில் மிஷின் இருக்கு பாருங்க, அதை வச்சு உடம்புல எல்லாம் ஓட்டை போட்டிருக்கிறாங்க. ஒரு பாஸ்டராக இருந்தவர், ஊழியக்காரர் ரிச்சர்ட் உம்ப்ராண்ட். அவருடைய புஸ்தகங்கள் எல்லாம் கடையில் இருக்கும், நீங்க வாங்கி வாசிச்சு பார்க்கணும். இந்த சாட்சிகளை பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவுக்கு அவங்க பட்ட பாடுகள், கிறிஸ்துவுக்காக என்னுடைய சித்திரவதைகள் என்ற ஒரு புஸ்தகம் நமக்கு தமிழில் கூட கிடைக்குது. அவருடைய கூட்டம், அவர் ரொம்ப வயசானவர், இப்போ ரொம்ப வயசானவராய் மாறிவிட்டார். பல வருடங்களுக்கு முன்னால, ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னால பாளையங்கோட்டையில அவரை அழைத்திருந்தார்கள். அவர் வெளிநாட்டிலிருந்து அங்கே கடந்து வந்திருந்தாரு. அவரை பார்க்கறதுக்கு திரளான கூட்டம். ஏன்னா அவர் புஸ்தகம் அந்த காலத்துல ரொம்ப படிச்சிருக்காங்க. அவரை எவ்வளவு தூரம் சித்திரவதை பண்ணாங்க, டார்ச்சர் ஃபார் கிரைஸ்ட் அப்படின்னு அவங்களுடைய பத்திரிகை கூட வருகிறது. நாங்கள் எல்லாம் அந்த கூட்டத்துக்கு போறதுக்கு போய் காத்திருக்கிறோம். எல்லாரும் உட்கார்ந்துருக்கிறோம். பெரிய கூட்டம் இருக்குது. கீழே தரையில உட்கார்றது கூட எங்களுக்கு இடம் கிடைக்கல. நான், மோகன் சிலாசர் அண்ணன், அப்புறம் பன்னீர்செல்வம் பிரதர் எல்லாம் முன் வரிசையில் நீங்க உட்கார்ந்துருக்கிற மாதிரி தரையில உட்கார்ந்துருக்கிறோம். எல்லாரும் உட்கார சேர் கூட கிடைக்கல எங்களுக்கு. உட்கார்ந்து பார்க்கறதுக்கு இருக்கிறோம். சாயந்தரம் அவர் வந்து உள்ளே வருகிறார், அது கூட்டத்துக்கு வருகிறார். ஏறத்தாழ ஒரு லட்சம் பேர் இருக்கும் அந்த மைதானத்துல. அவ்வளவு ஜனங்கள் நடுவில் அவர் வருகிறார். அங்க அவர் வர்றாருன்னு சொன்ன உடனே எல்லாரும் தன்னை அறியாமல் எழுந்து நின்றார்கள். எல்லாருடைய கண்களிலும் கண்ணீர். அவர் கூட்டத்துக்கு நடுவில் நடந்து வருகிறார். நல்ல ஹைட்டான டாலான ஆளு, நம்ம எல்லாரையும் விட ஒரு அடி கூட இருக்கிறார். ஒரு அரை அடி முக்கால் அடி கூட இருக்கிறார். நம்ம எல்லாம் கழுத்துக்கு தான் இருக்கிறோம். வயசான பெரியவர். அவர் நடந்து வர நான் பார்த்த பொழுது ஒரு பெரிய ஆச்சரியம். முகத்துல ஒரு ஃபோக்கஸ் லைட் அடித்தால் எப்படி இருக்கும்? அப்படி யாரும் லைட்டெல்லாம் அடிக்கல, ஒரு ஃபோக்கஸ் லைட்டை அடித்தா எப்படி இருக்குமோ அந்த லட்சம் பேர்லையும் அவர் மாத்திரம் தனியாய் தெரிந்தார். நான் அப்ப இந்த வசனத்தை நினைவு கூர்ந்தேன். மோசே இறங்கி வந்த போது அவனுடைய முகம் பிரகாசித்ததாம், அக்னி மாதிரி பிரகாசித்ததாம் தேவனுடைய பிரசன்னத்துல. இரண்டாவது நான் பார்த்து ஆச்சரியப்பட்டது சகோதரி சாரா நவ்ரோஜி அவர்கள். அவர் ரொம்ப வயசான அம்மா. கடைசி காலங்களில் அவர் எழுதின ஒரு புஸ்தகத்தை நாங்கள் அங்கே சென்னையில் வைத்து வெளியிட ஒரு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதுக்கு முன்னால் அவங்கள பார்க்கறதுக்கு, என்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அங்கே போயிருந்தேன். அவர்களுக்கு அடிக்க அவர்களுக்கு ரொம்ப நினைவாற்றல் இல்லை. நம்ம பேசிக்கொண்டிருக்கும் போதே மறந்துடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவர்களை பார்க்க போனேன். அவர்களும் அவருடைய சகோதரியும் இருந்தாங்க. அவருடைய மேல் அறை வீட்டில் அவங்களுடைய ரூமுக்கு என்னை அழைத்து கொண்டு போய் பேசினாங்க.
கூட வந்து ஒரு பாஸ்டர் சொன்னாரு, நாங்க எவ்வளவு பெரிய ஆள் வந்தாலும் கீழே சர்ச்சில் தான் வச்சு பேசுவாங்க, இதுவரைக்கும் யாரும் அவருடைய ரூமுக்குள்ளே போனதே கிடையாது, உங்களை தான் முதல் முதல் அழைத்து கொண்டு போனாங்கன்னு பேசினாங்க. நான் அந்த அம்மாளுடைய முகத்தை பார்த்த பொழுது உண்மையிலே ஆச்சரியப்பட்டேன். அதுல முகத்தினுடைய சாதாரண பிரகாசத்தை தாண்டி ஒரு தேவ மகிமை வெளிப்படுகிறதை பார்த்தேன். அது பிரகாசமா இருக்குது, அப்படியே நட்சத்திரம் மாதிரி. இது எப்படி சாத்தியம்? நான் பார்த்துட்டே இருக்கிறேன். அந்த அம்மாள் ஜெபம் பண்ணி எனக்கு சில வார்த்தை சொன்னாங்க. அப்புறம் தம்பி, கர்த்தர் உங்களை எடுத்து பல தேசங்களுக்கு வல்லமையா பயன்படுத்த போறாங்க, என்னை பற்றி கர்த்தர் என்ன சொல்றாரு எனக்கு சொல்லுங்கன்னு சொன்னாங்க. நான் எனக்கு நேத்து நான் சொன்ன கதையெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்தது. அதனால் நம்ம எதுவும் தப்பா சொல்லிடக்கூடாது அப்படின்னு நானும் ஜெபம் பண்ணினேன். நான் பார்த்ததில் அப்ப தேவனுடைய பிரசன்னத்துல இருக்க இருக்க கர்த்தரும் நம்மும் நாமும் ஒன்றாக இணைய இணைய நம்முடைய முகத்துல தேவ பிரசன்னம் வெளிப்பட ஆரம்பிக்கும். அது இன்னைக்கு உங்களுடைய முகங்கள்ல தெளிவாக தெரிகிறது. அது நீங்க சோப் போட்டதுனாலேயோ கழுவுனதுனாலேயோ பவுடர் போட்டதுனாலேயோ இல்லை, தேவன் உங்களை அபிஷேகித்ததுனாலே உண்டாயிருக்கிறது. அல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய மகிமை பெருக பெருக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பிரகாசமாகி அக்னி ஜுவாலையாய் மாறி விடுவீர்கள். ஒரு நெருப்புக்குள்ள தூக்கி போட்டா எதையும் அது சூடாக்கிரும் அல்லது நெருப்பாக்கிரும் இல்ல. அதனால கர்த்தரோடு இணைந்து இருக்க இருக்க தேவனுடைய சுபாவம் சாயலும் அச்சடையாளங்களும் நம்மேல் விழ ஆரம்பித்து விடும். கர்த்தருடைய வேதம் சொல்லுது, உங்கள் தூதர்கள் உங்கள் பிதாவை தினசரி தரிசிக்கிறாங்களாம் அப்படின்னு இயேசு சொன்னார். ஒருவனை அற்பமா எண்ணாத, யாரை சிறுவர் என்று நினைக்காத, யாரை அலட்சியமா பேசாத, ஏனென்றால் அவர்களுடைய தூதர்கள் கர்த்தரை தினம் தரிசிக்கிறாங்க பிதாவினுடைய முகத்தை என்று இயேசு சொன்னார். அது என்ன அந்த தூதர்கள் அப்படின்னு சொன்னா, நீங்கள் ரட்சிக்கப்படும் போது பரிசுத்த ஆவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும் போது உங்களை சுற்றிலும் அட்லீஸ்ட் ஒரு ஆளுக்கு ரெண்டு தேவ தூதர்களை கர்த்தர் நியமித்து விடுவார். ஒரு தூதன் உங்களை பாதுகாக்கிற தூதன். அப்ப இன்னைக்கு காலையில பார்த்தோமே மிகாவேல் தேவ தூதன். மிகாவேல் தேவதூதன் என்பவர் பிரதான தூதன். பாதுகாக்கிறதுக்கும் பட்டயம் உருவுவதற்கும் யுத்தம் செய்வதற்கும் பிரத்யேகமாக படைக்கப்பட்ட ஒரு தேவதூதன். அவருக்கு கீழே ஒரு பெரிய கூட்டம் இருக்கு. அவர்களுக்கு பேர் மிகாவேலர்கள் என்று பெயர். அவங்க எல்லாமே இதே மாதிரி தோற்றம் உள்ள இவருக்கு கீழே வேலை செய்யறவங்க. அவர்களுக்கு பாதுகாக்கிறது வேலை. இன்னொரு தேவதூதனுக்கு பேரு கேப்ரியேல் என்பது. இவன் கர்த்தரிடத்துல செய்தியை வாங்கி பேசுகிற ஒரு மெசஞ்சர். இப்ப என்ன செய்வாங்கன்னா, கர்த்தருடைய அபிஷேகம் உங்களுக்குள்ள இறங்கின உடனே கேப்ரியேல் தேவதூதனுக்குள்ள இன்னும் ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. அவர்களுடைய பேரெல்லாம் கேப்ரியேல்ஸ் என்று சொல்லணும், கேப்ரியேலர்கள். அவங்க எல்லாமே மெசஞ்சர் தான். அவங்க எல்லாம் இருப்பாங்க. அவருடைய பிரதான தலைவனுக்கு பேரு கேப்ரியேல். கர்த்தர் நீங்கள் அபிஷேகம் பண்ணப்பட்ட உடனே ஒவ்வொருவனுக்கும் ஒரு மிகாவேலனையும் ஒரு கேப்ரியலையும் நியமிச்சிருவாங்க. நீங்க ஜெபம் பண்ணா அந்த ஜெபம் வந்து தகுதியா இருந்தால் இந்த ஜெபத்தை எடுத்து பரலோகத்துல கொண்டு போறதும், பரலோகத்துல கர்த்தர் ஏதாவது ஒரு காரியத்தை கொடுத்தா அதை வாங்கிட்டு வந்து உங்களிடத்தில் சேர்க்கிறதும் இந்த கேப்ரியலுடைய வேலை. தானியேல் புஸ்தகத்துல தெளிவா நம்ம படிக்கலாம். தானியேல் ஜெபம் பண்ணின போது வானத்திலிருந்து தேவன் தம்முடைய தூதனை அனுப்பினார். நீ ஜெபம் பண்ண உன்னை உன்னுடைய இருதயத்தை தாழ்த்தின போதே உன் ஜெபம் கேட்கப்பட்டது. அந்த ஜெபம் கேட்கப்பட்ட உடனே செய்தி சொல்லுவதற்கு ஒரு கேப்ரியல் தேவதூதர்கள் அந்த ஒரு தேவதூதனை நமக்கு அனுப்புகிறார். தானியேல் இடத்துல பெரிய விஷயம் சொல்ல வேண்டியிருக்கனால பிரதான தேவதூதனை கர்த்தர் அனுப்பினார். அவன் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தான் என்று நம்ம வாசிக்கிறோம். அது மாதிரி உங்களிடத்துல கர்த்தரிடத்துல ஏறுகிறதும் இறங்குகிறதுமான ஒரு தேவதூதன் இருப்பான். அது ஏன் நமக்கு, நம்ம என்ன அவ்வளவு பெரிய ஆளா, நம்மை சுற்றிலும் எதுக்கு ரெண்டு தேவதூதர்கள் கேட்பீங்க. நீங்க அவ்வளவு பெரிய ஆள் இல்லை, உங்களுக்குள் இருக்கிறவர் அவ்வளவு பெரிய ஆளு. என்னுடைய காருக்குள்ள நான் உட்கார்ந்து இருக்கிறேன், எனக்கு பாதுகாவல் இருக்காது. அதே காருக்குள்ள ஒரு பிரதம அமைச்சர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அந்த காரை சுற்றிலும் ஒரு பாதுகாப்பு இருக்கும். இருக்குமா இருக்காதா? நீங்க தான் அந்த காரு. காருக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் உட்கார்ந்து இருக்கிறார். அப்ப பாதுகாப்பு இருக்குமா இருக்காதா? ரெண்டு பேர், ரெண்டு தேவ தூதர்கள். இந்த தூதர்கள் தான் தினசரி உங்கள் பிதாவை தரிசித்து ரிப்போர்ட் கொடுக்குறாங்க உங்களை பத்தி. அப்ப இந்த இடத்துல ஏறத்தாழ ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்கார்ந்து இருந்தா ஒவ்வொருவருக்கும் ரெண்டு ரெண்டு தேவ தூதர் பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் தேவ தூதர்கள் இந்த இடத்துல இருப்பாங்க. இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா? அப்ப கர்த்தர் நம்மோடு கூட எப்பொழுதும் தங்கியிருந்து ரெண்டு தூதர்கள், ஒரு தேவ தூதன் உங்களுக்கு எதிராக வருகிற சாத்தானுடைய வல்லமைகளை தொட முடியாதபடிக்கு உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து கொண்டு மிகாவேல் தேவ தூதன். அதனால தான் நம்ம தைரியமா போறோம் வர்றோம். நம்மை கர்த்தர் கண்ணின் மணியை போல காப்பதற்கு அவர்களை எல்லாம் நமக்கென்று அப்பாயிண்ட் பண்ணி இருக்கிறார். அப்ப இவ்வளோ பெரிய கூட்டத்தோட அவங்களுடைய பாதுகாப்போட தான் நம்ம இருக்கிறோம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.